மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் குடமுழுக்கு பணிகள் விரைவில் துவங்கும். அமைச்சர் சேகர் பாபு அறிவிப்பு. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தீ விபத்து ஏற்பட்ட வீர வசந்தராய மண்டபம் சீரமைப்பிற்கு பிறகு குடமுழுக்குக்கான பணிகள் துவங்கும் என்று இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு பேட்டி. உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் யானை பார்வதி கண்புரை நோயால் பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஆய்வு மேற்கொள்வதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவின் பெயரில் அத்துறையின் அமைச்சர் சேகர் பாபு இன்று மதுரை வந்திருந்தார். ஆய்விற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர், கோவில் யானை பார்வதி கடந்த சில ஆண்டுகளாக கண்புரை நோயால் பாதிக்கப்பட்டு வந்ததை அறிந்து அதற்கு தேவையான மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொள்வதற்காக முயற்சி மேற்கொண்டு வரப்பட்டது. மேலும் தேவைப்பட்டால் வெளிநாட்டு மருத்துவர்களின் ஆலோசனைகளையும் பெற்று பார்வதி யானையை காப்பாற்ற இந்து சமய அறநிலையத்துறை முயற்சியை மேற்கொண்டு வருகின்றது. அதேபோன்று திருக்கோவில்களில் தற்போது முப்பது முப்பது யானைகள் உள்ளன. அவை அனைத்தையும் முறையாக பராமரித்து பாதுகாத்து இந்து சமய அறநிலையத்துறையின் கடமை என்பதை கூறினார். அதனை தமிழக அரசு சிறப்புடன் செய்யும். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட வீர வசந்தராயர் மண்டபம் கரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு பணிகள் துவங்கி அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் நிறைவு பெறும். அதற்கு பிறகு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் குடமுழுக்கு பணிகள் துவங்கும். மலை கோவில்களில் முதியோர்களுக்கு சென்று தரிசனம் செய்வதற்கு வசதியாக முன்னாள் முதல்வர் கருணாநிதி கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ரோப்கார் வசதியை ஏற்படுத்தி கொடுத்தார். பிறகு வந்த ஆட்சியாளர்கள் சிலர் கோவில்களில் பணிகளை முழுமைப்படுத்தாமலேயே விட்டுவிட்டனர். ஆகையால் அவற்றை எல்லாம் சரி செய்து ரோப்கார் வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படும். அதே போன்று அனைத்து இந்து அறநிலையத்துறை கோவில்களிலும் சித்த மருத்துவமனையும் உருவாக்கப்படும். ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள திருக்கோவில்கள் சொத்துக்கள் அனைத்தும் சட்டப்பூர்வமாக மீட்டு அதன் வருமானம் வேறு எங்கேனும் மடைமாற்றப்பட்டிருந்தால் அவற்றையும் கண்டறிந்து குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் பாரபட்சமின்றி நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவது உறுதி. திருக்கோவில்களில் உள்ள நகை உள்ளிட்ட விலை உயர்ந்த ஆபரணங்கள் குறித்து பொதுவெளியில் தகவல் தெரிவிப்பது அதன் பாதுகாப்பு தன்மைக்கு உகந்ததல்ல. அதன் காரணமாகவே இந்து சமய அறநிலையத்துறை இதுவரை அவற்றை வெளியிட்டதும் இல்லை. ஆனால் அவற்றை பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு அறைகளை நூத்தி எட்டு இடங்களில் தமிழக அரசு கட்ட உள்ளது. அந்த அறையின் மாதிரி வடிவத்தை முதலமைச்சரின் பார்வைக்கு அனுப்பி ஒப்புதல் பெற்றவுடன் அவற்றை கட்டுவதற்கு திட்டமிட்டுள்ளோம். கரோனா பேரிடர் காலத்தில் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் தமிழக அரசின் நடவடிக்கையால் வெகுவாக தொற்று பாதிப்பும் உயிரிழப்பும் குறைந்து வருகின்றது. இனி ஒரு உயிரிழப்பும் இல்லை என்பதை உறுதி செய்த பின்னர் திருக்கோவில் பணிகள் அனைத்தும் பக்தர்களுக்காக திறந்துவிடப்படும் என்றார்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலிலே பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி வழங்கி கொண்டிருக்கின்ற இருபத்தி நாலு வயதுடைய பார்வதி என்ற கஜமுக வாகனன் கண்ணிலே ஏற்பட்ட நீரிழிவின் காரணமாக கண்ணிலே புரை ஏற்பட்டு ஒரு இடது கண் முதலில் பாதிப்பு ஏற்பட்டு அதன் தொடர்ச்சியாக வலது கண்ணும் பாதிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதை ஊடகங்கள் மற்றும் இங்கு இருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர்கள் அன்பிற்கினிய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்களும் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய அன்பன் தளபதி அவர்களும் இந்த கோயிலுடைய தக்கார் அன்பிற்கினிய கருமுத்து கண்ணன் அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் உடனடியாக நேரடியாக சென்று தற்போதைய நிலையை அறிந்து வரவும் தேவையான மருத்துவ உதவிகள் பெறவும் ஆவண செய்ய வேண்டும் என்ற உத்தரவின்படி இன்றைக்கு இந்த திருக்கோயிலே வந்து கண்ணிலே நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த யானையை பார்த்து அதனுடைய தொடர் மருத்துவத்தையும் ஏற்கனவே நடைபெற்ற மருத்துவத்தையும் அறிந்திருக்கின்றோம். இந்த மருத்துவத்தை பொறுத்தளவில் கடந்த ஆண்டு இந்த யானைக்குண்டான இந்த இடது கண் பார்வை குறைவை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். தொடர்ந்து கொரோனா நோய் தொற்று என்பதால் சென்னையிலிருந்து வர வேண்டிய பேராசிரியர் ஒருவர் வருவதற்கு ஓராண்டு பிடித்த நிலையினால் தற்போது அந்த யானைக்கு அளிக்கப்பட வேண்டிய சிகிச்சைகள் தாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் ஒன்றரை ஆண்டு காலமாக ஆட்சியிலே திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை என்றாலும் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தொடர்ந்து நானும் அந்த சட்டப்பேரவையில் இடம்பெற்றவன் என்பதால் மூன்று முறை இதை வலியுறுத்தி பேசியிருக்கின்றார். இந்த மருத்துவத்திற்குண்டான தொடர் நடவடிக்கையாக செய்யப்படுகின்ற மருத்துவ மருத்துவத்தை தொடர்ந்து கண்காணித்து வந்திருக்கின்றார். கோயிலுடைய தக்கரும் இது யானை குணமடைய வேண்டும் என்பதில் அதிக அக்கறை கொண்டிருக்கின்றார். தற்போது இந்த யானைக்கு தேவைப்படுகின்ற சிகிச்சை ரமணி என்ற ஒரு மருத்துவர் அதற்கு மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கின்றார். அவர் சமீபத்தில் தேனிக்கு மாற்றப்பட்டிருப்பதால் அவரையே தொடர்ந்து இந்த யானையினுடைய சிகிச்சைக்காக மீண்டும் பணிமாறுதல் வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். அதையும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வாயிலாக கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் கொண்டு சென்று அவரை இங்கே பணியமர்த்துவதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்க இருக்கின்றோம். நம்முடைய இந்த கோயிலுடைய பார்வதி என்ற அந்த இருபத்தி நாலு வயது கொண்ட அந்த யானை என்பது முழுவதுமாக எந்த வகையில் சிகிச்சை தேவைப்பட்டாலும் தமிழகத்திலே இருக்கின்ற மருத்துவர்கள் அதற்கு சிகிச்சை அளிக்க தேவை என்றாலும் அல்லது தமிழகத்தை தாண்டி வெளிநா மாநிலத்திலே இருப்பவர்கள் அந்த சிகிச்சைக்கு தேவை என்றாலும் அல்லது வெளிநாடுகளிலே இந்த சிகிச்சைக்கு தேவைப்படுகின்ற மருத்துவர்கள் இருக்கிறார் என்றால் அவர்களையும் வரவழைத்து இந்த யானையின் உயிரை காப்பாற்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் திருக்கோயிலை இப்போது குறைந்து வருகின்ற யானைகள் எண்ணிக்கை மொத்தமே முப்பது தான் இருக்கின்றது. ஆகவே இந்த யானைகள் என்பது காலம் தொட்டு மகாலட்சுமிக்கு நிகராக அந்த யானையை நாம் வணங்குவோம். அவ வணக்கத்துக்குரிய அந்த மகாலட்சுமியை காப்பாற்ற வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முனைப்போடு இருக்கின்றார். நிச்சயம் இந்த யானைக்கு தேவையான அனைத்து மருத்துவ வசதிகளும் செய்து யானையை நலமுடன் வாழ்வதற்குண்டான வழிவகை காண்போம்.
அந்த கடந்த ஆட்சி ஆமை வேகத்தில் நகர்ந்த ஆட்சி, இந்த ஆட்சி முயல் வேக ஆட்சி. பொறுத்திருந்து பாருங்கள், இன்னொரு இரண்டு ஆண்டு காலத்திற்குள்ளாக அதை முற்றிலுமாக சரி செய்கின்ற பணியை மாவட்டத்துடைய அமைச்சர்களும் கோயிலுடைய தற்காரும் இந்து சமய அறநிலையத்துறையும் மனு முதலமைச்சர் வழிகாட்டுதலோடு இந்த கொரோனா காலம் என்பதால் இது முடிவுற்ற பிறகு இந்த பணிகள் துவங்கப்படும். எவையெல்லாம் கடந்த காலங்களில் தடைப்பட்டிருந்ததோ, உதாரணத்திற்கு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால் தொலைநோக்கு பார்வையோடு பக்தர்கள் வசதிக்காக வயது முதிர்ந்தோறும் ஆண்டவனை தரிசிக்க வேண்டும் என்று மலையின் உச்சியிலே இருக்கின்ற தெய்வங்களுக்கு ரோப்கார் திட்டத்தை இரண்டாயிரத்தி பத்தாம் பத்தாம் ஆண்டு அறிவித்தார். அந்த ரோப்கார் திட்டங்கள் கூட இன்னும் முழுமை பெறாமல் ஜனவரி மாதமே முழுமை பெற்றதாக ஐயர்மலை ரோப்காரையும் நரசிம்மருடைய ரோப்கார் சோழிங்கர் நரசிம்மருடைய ரோப்காரையும் மக்கள் ப மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்து விட்டதாக திறந்து வைத்தார்கள். அந்த இரண்டு ரோப்கார் பணி நடைபெறுகின்ற இடத்தை நானும் சம்பந்தப்பட்ட துறை ஆணையாளர் அன்புக்கினிய குமரகுருபரன் அவர்களும் சென்று பார்த்தபோது அறுபது சதவீத பணிகள் கூட நிறைவு பெறவில்லை. ஆகவே எந்தெந்த பணிகள்லாம் கடந்த காலத்தில் தடைபட்டிருந்ததோ அந்த பணிகளுக்கு புத்துணர்வு கொடுத்து புதுப்பொலிவோடு நீங்கள் விரும்புகின்ற அந்த சித்தா மருத்துவத்தை கொண்டு வருவதற்குண்டான முயற்சிகளை இந்த அரசு நிச்சயம் மேற்கொள்ளும்.
கோயில் சொத்துக்களை அபகரித்ததை முன்னாள் அமைச்சர்
கோயில் சொத்துக்களை ஆ சொல்ல சொல்கிறேன் கோயில் சொத்துக்களை அபகரித்தவர்கள் யாராக இருந்தாலும், கோயிலுக்கு வர வேண்டிய வருமானங்களை யார் மடைமாற்றம் செய்தாலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார்கள். முதலிலே அபகரிக்கப்பட்டிருக்கின்ற கோயில் சொத்துக்களை மீட்போம். அது குறித்து தீர விசாரித்து அதில் குற்றவியல் இருந்தால் குற்றவியல் நடவடிக்கை நிச்சயம் எடுக்கப்படும். மாண்புமிகு அமைச்சர் மீது புகார் என்று கூறியிருக்கிறீர்கள், அதுவும் சம்பந்தப்பட்ட இந்து சமய அறநிலையத்துறை விசாரிக்கும். தவறு இருக்கும் பட்சத்தில் யாராக இருந்தாலும் இந்த ஆட்சி பாரபட்சம் இல்லாமல் அந்த தவறு ஏதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடந்திருந்தாலும் அதன் மீது உறுதியாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள்.
கோவில் யானைகளுக்கு கொரோனா பரிசோதனை.
நகைகள் என்பது ஒரு அதை அனைத்து ஆவணங்களைப் போல் அதை வெளிப்படைத்தன்மையோடு வைக்க முடியாது. கோயிலுடைய ஆவணங்களை பொறுத்தளவில் அந்தந்த திருக்கோயில்களில் என்னென்ன நகைகள் இருக்கின்றது, விலைமதிப்பற்ற சொத்துக்கள் இருக்கிறது என்பது திருக்கோயில் தான் இருக்கும். இதை வெளிப்படையாக நீங்கள் சொல்வது போல் இணையதளத்தில் வெளியிட்டால் அது அவ்வளவு பாதுகாப்புக்கு உகந்ததாக இருக்காது என்பதால் அப்படிப்பட்ட நிலையை எப்போதுமே இந்து சமய அறநிலையத்துறை செய்ததில்லை. ஆனால் பாதுகாப்பு அறைகள் முழுமையாக நூற்றி எட்டு இடத்தில் கட்ட இருக்கின்றோம். முதல் கட்டிடம் வடிவமைக்கப்பட்டு அதனுடைய மாதிரிகளை முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று வெகு விரைவில் அந்த கோயில்களுடைய பாதுகாப்பு அறைகள், ஸ்ட்ராங் ரூம் எனப்படுகின்ற பாதுகாப்பு அறைகள் கட்டப்படும்.
கோவில் எப்பொழுது
போதும்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த மாதம் இரண்டாம் தேதி மக்களுடைய தீர்ப்பால் முதலமைச்சர் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு ஏழாம் தேதி தான் அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அந்த இடைப்பட்ட ஐந்து நாட்களில் கூட இந்த கொரோனாவை ஒழிக்கின்ற அந்த களப்பணியிலே முன் தன்னை முன்னிறுத்தி கொண்டு பணியாற்றியதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் என்று இருந்த கொரோனா நோய் தொற்று தினந்தோறும் நானூறு ஐநூறு என்ற உயிரிழப்புகள் தற்போது படிப்படியாக குறைந்து வந்திருக்கின்றது. நிச்சயம் இந்த கொரோனா நோய் தொற்றிலிருந்து இனி ஒரு உயிர் கூட பறிபோகாது என்ற நிலை ஏற்படுகின்ற போது, கொரோனா நோய் தொற்றே இல்லை என்ற நிலை வருகின்ற பொழுது நிச்சயம் திருக்கோயில் பக்தர்கள் வசதிக்காக திறக்கப்படும். ஆனால் தெய்வத்திற்கு வேண்டிய ஒரு கால பூஜை, நான்கு கால பூஜை, ஆறு கால பூஜை, நெய்வேத்தியங்கள் அனைத்தும் தொடர்ந்து நடந்து கொண்டு வருகின்றது. நிச்சயம் ஆண்டவன் அருள் புரிவார். இந்த கொரோனா தொற்றை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்திலிருந்து விரட்டுவார். நன்றி. அப்படி எதுவும் நடந்தால் தெரியவில்லை. தேவை என்றால் வெளிநாட்டு மருத்துவர்களை கூட கொண்டு வந்து மருத்துவம் பார்ப்பதற்குண்டான முயற்சிகளை இந்து அறநிலைத்துறை ஆணையாளர் குமரகுருபரன் அவர்கள் உதவி தந்திருக்கின்றார். அதேபோல் இந்த மாநகராட்சியினுடைய ஆணையாளர், மாவட்டத்துடைய ஆட்சியாளரும் வருகை தந்திருக்கின்றார்கள். ஒருங்கிணைந்து அந்த யானையை காப்பாற்றுகின்ற முயற்சியிலே ஈடுபடுவோம். நீங்கள் கூறியபோல் தாய்லாந்து அல்ல, வேறு எந்த நாடு என்றாலும் இந்த மருத்துவருக்கு தேவை, இந்த யானை குணப்படுத்துவதற்கு தேவையான மருத்துவர் எங்கிருந்தாலும் அழைத்து வருவதோடு எந்த மருந்து தேவைப்பட்டாலும் அது வெளிநாட்டில் இருந்தாலும் கொண்டு வருவதற்கு தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறை முயற்சி செய்யும். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரும் தக்காரும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் பக்தர்களுடைய கோரிக்கையை ஏற்று வெகு விரைவில் இந்த மீனாட்சி அம்மன் திருக்கோயிலுடைய கும்பாபிஷேகத்தை நடத்துவதற்குண்டான ஏற்பாடுகளை தொடங்குவோம். முதலில் அந்த தீப்பிடிப்பில் எரிந்த அந்த மண்டபத்தை சீர் செய்துவிட்டு.